நேற்று எலெக்ஷன் முடிஞ்சது 2024 ஏப்ரல் 19. நான் ஜூன் 19 சொல்ல மாட்டேன் வச்சுக்கோங்க, ஏப்ரல் 19 தான் நேற்று முடிஞ்சிச்சு. நேத்தாச்சும் அவர் கண்டுபிடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓ, இன்னைக்கு தான் தேர்தல் நடந்திருக்கு அப்படின்னு. ஓகே, எப்படி இருந்தது நேற்று 2019 2024 தப்பா சொல்றேன் பாருங்க, 2024 ஜூன் 19 தேர்தல் எப்படி இருந்தது?
ஒரு என்னை பொறுத்த ஒரு டிசப்பாயிண்டிங் எலெக்ஷன் தான். நினைச்ச அளவுக்கு ஓட்டிங் டர்ன் அவுட் வரல. ஃபர்ஸ்ட் ஓட்டிங் பர்சன்டேஜ் எவ்வளோன்னா இன்ன வரையும் சொல்ல முடியல. ஏன்னா முதல்ல நேற்று நைட்டு வந்து ஒரு போலிங் வந்தது, அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் ஒரு போலிங் வந்தது, இப்போ ஒரு போலிங் வந்தது.
ஆமா. ஆமா.
ஸோ இந்த மூணையுமே பார்க்கும்போது வந்து என்ன பர்சன்டேஜ் என்னன்றது தெரியல. பட் ஒண்ணு மட்டும் தெரியுது, கம்மி பர்சன்டேஜ் ஆயிருக்குன்றது தெரியுது. நிறைய வாக்காளர்கள் வந்து அவர்களுடைய பேரை வந்து ஜனவரி மாசம் இருக்குதா இல்லையான்றதை பார்க்கல அப்படின்றது தெரியுது. annamalai அவர்கள் 1 லட்சம் சொல்றார், வினோஜ் அவர்கள் வந்து சில ஆயிரம் சொல்றார். மயிலாப்பூர்ல வந்து ஒரு நம்பர் சொல்றாங்க. பிளஸ் தமிழிசை மேடம் வேற வந்து எலெக்ஷன் ஆபீசர்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சோ இதை அனைத்தும் பார்க்கும் பொழுது ஒரு போலிங் வைஸ் வந்து டிசப்பாயிண்டிங் எலெக்ஷன் தான் இருக்கு. பட் ரிசல்ட் வந்து நமக்கு ஃபேவரபுளா இருக்க வேண்டிய தொகுதி எல்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம நினைச்சதோட டீசெண்டா வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம். ஓகே.
அது வராத இடம் வந்து சவுத் சென்னை. நல்லா வந்திருக்க இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவையில வந்து 65%. நம்ம எல்லா சர்வேயுமே வந்து 65% தான் பண்ணோம். அப்பவே annamalai சார் லீடிங் தான் இருந்தாரு. இப்போ என்னன்னா வந்து 1 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறாரா, 50 லட்சம் 50,000 ஓட்டுல ஜெயிக்கிறாரா அப்படின்றதுதான் மேட்டர். மற்றபடி ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது.
ஆனா நேத்து 1,00,000 ஓட்ட காணும்னு சொல்றாரு அவரு. கோயம்புத்தூர்ல 1,00,000 ஓட்ட காணோம்.
இல்ல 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 சங்கர் சார், அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. 1 லட்சம் ஓட்டை வந்து காணும் தூக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் வந்து ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் தான் அது. என்னன்னா மூணு பார்ட்டியும் admk வும் சரி dmk வும் சரி எல்லா பார்ட்டியுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. ஏன்னா டி நகர்ல வந்து சத்யா அவர்கள் வந்து ஒரு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கார். சவுத் சென்னையில சத்யான்றவர் அதிமுக ஆதரவாளர் சார், அதிமுக எம்எல்ஏவா இருந்தவர் டி நகர்ல.
ம்.
சோ எல்லாருமே இருக்காங்க.
ஆமா.
என்னன்னா ஒரே பூத்ல வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு இடத்துல போலிங் வந்திருக்கு, பசங்களுக்கு எல்லாம் ஒரு இடத்துல போலிங் வந்திருக்கு, புதிய வாக்காளர் பசங்களுக்கு இந்த இடத்துல போலிங் வந்திருக்கு, அப்பா அம்மாவுக்கு வேற இடத்துல போலிங் வந்திருக்கு.
ம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் எலெக்ஷன் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் நாங்க வந்து ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டோம், இதை நாங்க ஆல்ரெடி பார்த்துட்டோம், ஜனவரி மாசமே செக் பண்ண சொன்னோம், இவன் ஜனவரி மாசமே செக் பண்ணல அப்படின்றாங்க.
ஓகே. ம்.
சில ஜனவரி என்ன சொன்னாங்க, நாங்க ஜனவரி மாசம் செக் பண்ணோம் சார், அப்ப இருந்தது இப்ப இல்ல அப்படின்னு சொல்றாங்க. பட் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றது, சான்ஸே கிடையாது, ஜனவரி மாசம் டேட்டால அடிஷன் தான் இருக்கும் தவிர சப்ட்ராக்ஷன் நிச்சயமா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சோ இது அனைத்தையும் பார்க்கும்போது ஏதோ ஒரு கிளம்சியா ஒரு விஷயம்.
ம்.
பட் என்னன்னா ஒரு வழியா முடிஞ்சிருச்சு இந்த எலெக்ஷன் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
ம்.
என்னை பொறுத்தவரை ஒரு வேவ் எலெக்ஷனா வேவ் இல்லாத எலெக்ஷனா அப்படின்ற விஷயம் பார்க்கும்போது ஒரு அலை இல்லாத தேர்தலா தான் தெரிகிறது. ஏன்னா அலைனா வந்து ஒரு 5ல இருந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கணும் போலிங்க. அது வந்து நிறைய இடத்துல நடக்கலன்றது வருத்தம் அளிக்கிற விஷயமா தான் இருக்கு. பட் பாப்போம் 4 மணி பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஏன்னா காலைல 11 மணிக்கு பிரஸ் மீட் வைக்கிறேன்னாரு, அது 2:30 மணி ஆச்சு, 2:30 மணி வந்து 4:30 மணி ஆச்சு, இன்னும் எத்தனை மணிக்கு கொண்டு போப்பான்னு தெரியல.
ம். ம்.
அதாவது எல்லா வருஷமும் சில தொகுதியில வந்து க்ளோஸா யார் ஜெயிக்க போறா யார் தோக்க போறா அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஜெயிக்கும் போது கவுண்டிங்ல இருக்கும். ஃபார் the first time வந்து போலிங் பர்சன்டேஜ்லயே ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. இந்த வாட்டியா தான் நான் பாக்குறேன்.
அதுவும் Chennai polling confusion பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கு.
ஆமா, சென்னை பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கு.
பாபு சொல்றாரு 69 70% சொல்றாரு. இவர் 57%, 54%, 56% சொல்றாரு இவரு ராதாகிருஷ்ணன். எப்படி இவ்வளவு 13% மார்ஜின்ல எப்படி டிஃபரன்ஸ் வருது?
ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல.
புரியல இது.
13% மார்ஜின் எப்படி வருதுன்னு புரியல.
ம்.
அதே போல சைதாப்பேட்டையில வந்து 1:30 மணி வரையும் ரொம்ப மந்தமா தான் இருந்திருக்கு போலிங், 2 மணி வரையும் மந்தமா இருந்திருக்கு போலிங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பர்சன்டேஜ் காமிக்கிறாங்கன்றது ரொம்ப தெளிவா தெரியல. ஒரே கன்ஃபியூஷனா தான் இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது சார்.
ம். அப்படின்னு இது இந்த மாதிரி ஒரு வாக்குப்பதிவு இருந்ததுன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? இல்ல ஒரு தெளிவான வாக்குப்பதிவே சொல்ல முடியல.
இல்ல ஒத்துக்கல.
ஆக்சுவலா வந்து கேள்வி என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் அப்ப வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஓட்டு சரியா ஒரு தின் மார்ஜின் வரும்போது இல்ல இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க, இன்னொரு வாட்டி மறு ஓட்டு எண்ணுங்க அப்படி சொல்ற வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க ஒரு வாக்குப்பதிவு நடந்திருக்கு, அது எவ்வளவு நடந்திருக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தேர்தல் கமிஷன் இருக்கு. எனக்கு இன்னொரு கன்ஃபியூஷன் கூட இருக்கு. ஆக்சுவலா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கவர், சித்தைபா சாகு அது மாதிரி ஒரு போஸ்ட்ல இருக்கவர் ஜென்ரலாவே ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருவாங்க. 3 இயர்ஸ் மேக்ஸிமம் ஒரு எம்ப்ளாயி வந்து ஹை போஸ்ட்ல இருக்கும், 3 இயர்ஸ்க்கு மேல இருக்க முடியாது எப்பயுமே. ஆனா இவர் 2018ல இருந்து 6 வருஷமா ஒரே தமிழ்நாட்டுல கமிஷனராகவே எப்படி இருக்க முடியுது?
அதெல்லாம் வந்து சந்தேகம் எழுப்புறது ரொம்ப தப்புன்னு நான் நினைக்கிறேன். எந்த ஆபீசரையும் அந்த அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து எவ்வளவு நேரம் உட்கார வைக்கணும்னு தான் அந்த இன்ஸ்டிடியூஷன் முடிவு பண்ணணும் தவிர நானும் நீங்களும் அதுல சந்தேகம் சொல்ல முடியாது.
இல்ல, பாலிசி டிசிஷன்ல அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பாலிசி டிசிஷன்.
இல்ல
3 இயர்ஸ் மேல ஒருத்தர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருப்பாங்களா எப்பயுமே. ஜென்ரல் பாலிசியே தானே கவர்மெண்ட் எம்ப்ளாயோட பாலிசி. ஒரு நார்மல் பர்சன் 3 இயர்ஸ் மேல அங்க இருக்க முடியாது, டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க.
கிடையாது.
See, it is not a policy decision. This decision has impact. I mean, this decision has been followed in few government institutions, not all the institutions. But generally ஒரு டைம்ல வந்து சேஞ்ச் இருந்துகிட்டே இருக்கும். பட் இந்த விஷயத்துல நடக்கல, அவ்வளவுதான். பட் அதையும் நம்ம பெரிய குற்றச்சாட்டா சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன், தப்புலாம் மக்கள் மேலதாங்க. உன் ஓட்டிங் இருக்கா இல்லையான்றத வந்து நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு மேலே 3 மாசத்துக்கு மேலே பார்க்க மாட்டீங்களா? சும்மா வந்து 6 மணிக்கு போலிங் முடியுது, 4:30 மணிக்கு போய் நின்றீங்கன்னா ஓட்டு இல்ல ஓட்டு இல்ல ஓட்டு இல்ல, எங்க ஓட்டு இருக்கு ஓட்டு இல்ல ஓட்டு இல்ல ஓட்டு இல்ல சண்டை போட்டா என்ன விஷயம்? ஏன் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்க ஓட்டு இருக்கா இல்லையா அந்த விஷயத்துல பார்க்க மாட்டீங்களா நீங்க?
ஆக்சுவலா நம்ம நிறைய வீடியோஸ் போட்டோம் எலெக்ஷனுக்கு முன்னாடி. குறைந்தபட்சம் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பார்த்துருங்க, அவங்க ஓட்டு இருக்கா இல்லையா செக் பண்ணிடுங்க, இல்லாட்டி போய் வேற பார்த்துடுங்க.
அதே மாதிரி நம்ம வேளச்சேரியிலையும் சைதாப்பேட்டையிலையும் போலிங் ரொம்ப கம்மியா நடக்கும். நிறைய நிறைய பேர் பைக்காட் பண்றாங்க எலெக்ஷன்ன்ற விஷயத்தையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதுவுமே கிட்டத்தட்ட நிரூபணம் ஆயிருக்கு இந்த இடத்துல. ஏன்னா மக்கள் நிறைய பேர் நம்ம களத்துல பார்க்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து, இல்ல சார் நான் ஓட்டே போட போறது இல்லை சார், ஓட்டு போட்டு என்ன சார், நாங்க கடைசி வரையும் நாங்க தண்ணியில தான் சார் இருக்கணும் அப்படின்னு நம்ம கூட சில பேரை வந்து புஷ் பண்ணோம். இல்ல சார் நீ யாருக்கு வேணா போய் போடு, ஆனா ஓட்டு போடாம மட்டும் இருக்காதீங்க அப்படின்னு புஷ் பண்ணோம். பட் இதுவுமே வந்து களத்துல வந்து ரொம்ப இதுவா தெரிஞ்சது.
ஆனா இது தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப லெத்தாஜிக்கா இந்த வாட்டி தேர்தல் நடத்தினாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இங்க வருது.
இல்ல லெத்தாஜிக் ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் மிஸ்டேக் வந்து இங்க நடந்திருக்கு, ஒரு கேப் இருந்துகிட்டே இருக்கு.
அவ்வளவு ஒரு ஓட்டு எண்ணிக்கை அளவு கூட கரெக்டா சொல்ல முடியலன்னா, இல்ல ஒரு ஓட்டு அளவு எண்ணிக்கை கூட கரெக்டா சொல்ல முடியல அளவுக்கு ஒரு லெத்தாஜிக்கா இருக்காங்களா தமிழ்நாடு தேர்தல் ஆணையம்?
இல்ல அப்படி நம்ம ஒரு லெத்தாஜிக்கா இருக்காங்களா இல்லையா அந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த நேரத்துல வந்து பேசுற நேரம் கிடையாது. முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது. எவ்வளவு பர்சன்டேஜ் ஆயிருக்குன்ற விஷயம் தெரியணும். பிளஸ் பாக்ஸுகளை வந்து பாதுகாக்கணும். அது வந்து கழகங்கள் பார்த்துக்கும். ஏன்னா கழகங்கள் வந்து அதுல வந்து கழகங்களும் இது ஒண்ணு. ஆனா வந்து நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம் வந்து என்னன்னா, நம்ம சென்னை சைட்ல இருந்து vinoj p selvam ஆகட்டும் ஆர் தமிழிசை ஆகட்டும், கிட்டத்தட்ட 85% பூத்ல வந்து அவங்க வந்து பூத் ஏஜென்ட்ஸை போட்டிருந்தாங்க 2 பேரும். அது வந்து ரொம்ப பாராட்டத்துக்குரிய விஷயம்.
ஓகே.
இது மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்து இப்ப Karur ல செந்தில்நாதன் ஆகட்டும், அவங்க வந்து பூத் ஏஜென்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா போட்டிருந்தாங்க அப்படின்றதுதான் தெரியுது.
ம். ம்.
ஆனா ஒரு சோகமான விஷயம் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ramanathapuramத்துல ஓபிஎஸ் ஜெயிக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன் இந்த போலிங்கை பார்த்ததுக்கு அப்புறம். ஏன்னா அவர் 80-85% வரும்,
பர்சன்டேஜ் அதிகமாயிருக்கு. ramanathapuramத்துல 70% கிட்ட ஏதோ ஆயிருக்கு. ramanathapuram சொல்றாங்க.
70-80% ஜெயிக்க முடியும். ஏன்னா வந்து 2-3 விஷயம் இருக்கு.
ம்.
சுழற்சி வேட்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி கேட்கும்போது இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 5% புஷ் இருந்திருக்கணும். அது நடக்கவில்லை.
ம்.
ஸோ ரொம்ப க்ளோஸ், ஜெயிக்க மாட்டான்னு சொல்றதை விட ரொம்ப க்ளோஸா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். தேர்தல் அவருக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கும் அப்படின்னு. sowmiya anbumani is winning, guaranteedly winning. அந்த போல் பர்சன்டேஜுக்கும் அதுக்கும் பாத்தீங்கன்னா நிச்சயமாக sowmiya anbumani அவர்கள் வந்து ஜெயிச்சிருவாங்க.
வேலூர்ல ஏசி சண்முகம் அவர்களின் வெற்றி நம்ம 3 முனை போட்டி 3 முனை போட்டின்னு சொல்லிட்டே இருந்தோம். பட் வேலூர்ல வந்து AC Shanmugam he'll cross the line அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது இந்த இடத்துல. அதே போல தேனியில டிடிவி தினகரன் அவரும் ஜெயிச்சிருவார். திருநெல்வேலியில நயினா நாகேந்திரனுக்கும் எந்த இஷ்யூவும் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் ஃபைனலி
கோவை ஜெயிக்கிறார். நீங்க சொன்ன மாதிரி கோவையிலையும் என்ன ஓட்டுக்கள் எவ்வளவு வித்தியாசம் வருதுன்றதை பார்க்கணும். எவ்வளவு ஓட்டுக்கள் ஜெயிக்கிறாரு.
எஸ் சொன்ன மாதிரி கோவையில எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் இருக்குன்ற விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும். மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வீடியோ வந்து ஒரு ஷார்ட் அப்டேட் தான் உங்களுக்கு. இன்ஃபேக்ட் வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் ஆசை, ஆனால் வந்து இன்னும் தேர்தல் அதிகாரிகள் வந்து எங்களுக்கு நம்பரே கொடுக்கல, எவ்வளவு பர்சன்டேஜ் என்னன்றது கொடுக்கல. அதை I think இந்த வீடியோ பேசி முடிச்ச ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்ல கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதன் பிறகு நானும் சங்கரும் உங்களை சந்திக்கிறோம், மீண்டும் சந்திக்கிறோம்.
ஓகே
ரொம்ப டீட்டெயில்டா ஒரு ஒரு அசம்பிளி செக்மெண்ட்டை பத்தியும் நம்ம பேசுறோம், அது எப்படி வந்து ரியாக்ட் ஆயிருக்குன்றத பேசலாம்.
ஓகே நாகராஜ். அப்ப 2024 தேர்தல் முடிந்தது. ஜூன் இது திருவிழா கோலம், திருவிழா என்ன சொல்றது, திருவிழா விழா கோலம் முடிஞ்சுது. இதோட ரிசல்ட் எப்படின்றது ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்க்கலாம். எந்த மாதிரி மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க, புது வாக்காளர்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் வாக்களிச்சிருக்காங்க, எந்தெந்த பூத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா
நமக்கு தெரியறதை விட அதிகபட்சமான இது வந்து உள்ளூர் அந்த வார்டு மெம்பருக்கு தெரியும், எந்தெந்த வார்டில் அதிகமாக ஓட்டு விழுந்திருக்கு, எந்தெந்த ஓட்டுல அதிகமாக ஓட்டு விழலை, யார் யாரெல்லாம் போட விடாம பண்ணிட்டாங்க, எந்தெந்த ஓட்டெல்லாம் காணாம போயிடுச்சு, ஏன் காணாம போயிடுச்சு, அதுக்கெல்லாம் விடை வந்து ஜூன் 4ஆம் தேதி நமக்கு தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பல ஓட்டுக்கள் பல இது நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. சில பேர் நான் ஒரு வீடியோ கூட பார்த்தேன், 2 காதுல பூ வச்சுட்டு என் ஓட்டை யாரோ ஒருத்தர் போட்டாங்க பாருங்க, அதுவும் ஒரு லேடி கையெழுத்து போட்டிருக்காங்க, ஒரு ஜென் அவரு ஒரு லேடி கையெழுத்து போட்டு அந்த ஓட்டை போட்டு போயிருக்காங்க. அது அளவுக்கு அவங்க வந்து அதிகாரிகள் அங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த ஓட்டு அவ்வளவு முக்கியமான ஒரு
வந்து நிச்சயமா வந்து எல்லா கட்சிகளும் கேள்வி எழுப்பியிருக்கு. திமுக கூட நிறைய இடத்துல, அதாவது அவுட் சைட் சென்னை அந்த இடத்துல தேர்தல் எழுதியிருக்காங்க, அதிமுக கேள்வி எழுப்பியிருக்காங்க, பாஜக கேள்வி எழுப்பியிருக்காங்க, எல்லா கட்சியும் தொடர்ந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, கோர்ட் என்ன நடவடிக்கை, எலெக்ஷன் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஒன்னும் எடுக்க மாட்டாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
முடிஞ்சிருச்சு, இது அவ்வளவுதான். ஆக்சுவலா இதோட இது வந்து 2 நாளுக்கு முன்னாடியே ஒரு இஷ்யூ வந்தது பேப்பர்ல, தினமும் இருக்கு பத்திரிகையில நான் ஒன்று பார்த்தேன். ஆனா அந்த அளவு அது கிளாரிட்டியா இல்லை அந்த பேப்பர்ல அந்த நியூஸ். 31 ஓட்டு 2 ஓட்டு இல்லைங்க, 32,000 ஓட்டு இல்லையா, 32,000 ஓட்டு சென்னையில.
இதை பத்தி பேசுறதோட 2026க்கு வந்து ஒழுங்கா வந்து ஓட்டர் ஐடி இருக்கா இல்லையா எல்லாம் செக் பண்ணி மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கலாம்.
புதுச்சேரியில.
நமக்கு டீட்டெயில்டா பர்சன்டேஜ் வந்தோம்னா சங்கர் நம்ம இன்ஃபேக்ட் கேமரா முன்னாடி உட்காந்து will do 40 தொகுதியோட பர்சன்டேஜ் வைஸ் வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்போம். நன்றி சங்கர்.
ஓ நன்றி, வணக்கம் நாகராஜ்.